ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சும்மா தெரிஞ்சுக்கோங்க. பூனையை பற்றி வந்து நம்ம பெட் செல்லமாக தான் பார்த்துருப்போம். அதாவது வீட்டு செல்ல பிராணியாக தான் நீங்கள் வந்து பூனையை பற்றின ஒரு விஷயமா தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ சும்மா தெரிஞ்சுக்கோமே, ஒரு ஜென்ரல் நாலேஜ் தான். நம்ம ஊரில், ஐ மீன் நிலநடுக்கம் ஏற்படுற அந்த ஏரியாவில் வந்து பூனையால் வந்து பத்து நிமிஷத்துக்கு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே பூனைக்கு வந்து நிலநடுக்கம் உருவாக போகிறத வந்து அது உணர்ந்து விடுங்க. இதனால் கடல் நீரை கண்டிப்பாக குடிக்க முடியும். அந்த கடல் நீரை கண்டிப்பாக குடிக்கிறனால சிறுநீரகங்களில் இருக்க உப்பை வடிகட்டும் அளவுக்கு திறன் கொண்டவங்க. ஒரு நாளைக்கு எழுபது சதவீதம், அதாவது முக்கால்வாசி நேரம் தூங்கியே இதை கழிக்குதுங்க, நாளை கழிக்குதுங்க. ஒரு உணவை நம்மளாம் கொடுத்துட்டா ஏன்னா எதுவும் கேட்க மாட்டோம், சாப்பிட்ருவோங்க. ஆனால் மூணு முறைக்கு ருசித்து பார்த்தது சோதனை செஞ்சதுக்கு அப்புறம் தான் நாலாவது முறை தாங்க இது நம்பிக்கையாகவே சாப்பிடும். இதோட வியர்வை வந்து எது, அதாவது வேர்வை அப்படின்றது வந்து எது வழியாக வருது அப்படின்னா உள்ளங்கால் வழியாக தாங்க இதோட வேர்வை வந்து ரிலீஸ் பண்ணுது. இதோட காது நூற்றி எட்டு டிகிரி வரை அசைக்கக்கூடியதுங்க. ரெண்டு காதையும் அசைக்கக்கூடிய திறன் கொண்டது பூனைங்க. இதோட மோப்ப சக்தி வந்து ம- மனுஷங்களை விட பதினாலு மடங்கு அதிகங்க. இதோட இதய துடிப்பு நம்ம மனுஷங்களை விட ஒரு மடங்கு அதிகம். ஒரு நிமிஷத்துக்கு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பது வரை சராசரியாக இதோட இதய துடிக்குதுங்க. பூனை வந்து அதோட நீளத்தை விட ஐந்து மடங்கு உயரம் வரை துள்ளி குதிக்கும் திறன் கொண்டவைங்க. நூற்றுக்கு மேற்பட்ட வித்தியாசமான சவுண்டு, அதாவது சத்தங்களை வந்து எழுப்பக்கூடியது நம்ம பூனைதாங்க. இது இனிப்பு பொருளை வந்து இதெல்லாம் சாப்பிட முடியாது. ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் அதோட உடம்பை சுத்தம் பண்ணவும் அதோட முகத்தை அலங்காரம் பண்ணிக்கிறவும் செலவு செய்யுதுங்க. பெண் பூனையாக இருந்துச்சுன்னா வலது கால் பழக்கம் உடையதுங்க. ஆண் பூனையாக இருந்துச்சுன்னா இடது கால் பழக்கம் உடையது. இதோட சிறுநீர் வந்து இருட்டில் ஒளிரும் தன்மை, அதாவது பளிச்சுன்னு மின்னும் தன்மை கொண்டதுங்க. மனுஷங்களை விட கேட்கும் திறன் ரொம்ப அதிகம். இதோட கழுத்துக்கும் தோலுக்கும் இடையே இருக்கிற எலும்பை வந்து காலர் எலும்புகள்னு சொல்லுவாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சும்மா தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு நாள் யூஸ் ஆகும். அடுத்து ஒரு சுவாரஸ்யமான கதையோட வர. டாடா பாய்.
இது கதைன்னு சொல்ல முடியாது, ஒரு ஜென்ரல் நாலேஜ் தான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks to வாட்சிங்.